என்னங்க எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நான் தான் ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தீங்களா? ம் என்ன இவ விட்டால் நம்ம பையனை மயக்கிடுவா போல இருக்கே, இதை சும்மா விடக்கூடாது.
ஆ, நீ கேட்டு நான் வாங்கிட்டு வராமல் இருப்பேனா? உனக்காக எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன ஸ்வீட் கேட்டியோ அத்தனையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மாவுக்கும் கொடுத்துரு, சரியா?
ஆ சரிங்க, வா கொடுத்துட்றேன். வந்த ரெண்டு நாள்லேயே பையன்கிட்ட எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டாளே, இதை எப்படியாவது ஒன்று தடுக்கணும். இப்படியே விட்டேன்னா பாக்கியம் அவ்வளோதான், உன்னை தெருவில் நிறுத்திடுவா. இதை கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நம்ம பக்கமே வச்சுக்கணும்.
நைட்டெல்லாம் தூங்கினியா?
ஆமாம் ஆமாம், நைட்டு தூங்க விட்டுட்டு தான் மறுவேலை. எங்கே தூங்க விடுறீங்க? ஐயோ ஜீ. ம் ம் இப்படி விட்டேன்னா என்னை நடுத்தெருவில் விட்டுருவான் போல இருக்கு. இவனை சும்மா விடக்கூடாது. எப்படியாவது இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை மூட்டி விட்டுறணும். அச்சோ அத்தை வராங்கங்க.
சரி சரி இரு.
என்னடா ஆஃபீஸ் போகலையா?
இல்லைம்மா, இப்போ தான் ஜிம் போயிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து போகணும். ஏம்மா?
ஏங்க ரெண்டு நாள் தானே லீவ் போட்டு இருக்கீங்க, இனி கொஞ்ச நாள் இருக்கலாம்ல?
இல்லை, முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேனே. ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஒர்க் இருக்கும்.
சீக்கிரம் வாங்க, எங்கள் வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வருவாங்கல்ல.
ம், கண்டிப்பாக வந்துடுறேன். நீ சொல்லி வராமையா?
தேங்க்ஸுங்க. என்ன இவ வளையிறான் கொலையிறான், இவனும் அதுக்கேற்ற மாதிரி ஆடுறான், சரியில்லையே. இதை எப்படி கட் பண்ணுறது? நம்ம பொண்ணுக்கு ஃபோனை போட்டு கேட்க வேண்டியதான்.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி, நான் போயிட்டு வரேன், பார்த்துரு.
ம் சரிங்க. அத்தை காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஆ போய் கொண்டு வா போ. ஆ சரிங்க அத்தை.
அச்சோ, பர்ஸ் எடுக்காமல் போகிறேனே.
என்ன நம்ம பையனா வரான், இதுதான் சரியான சமயம். அத்தை காஃபி. ஆ கொடுமா. அச்சோ டே, என் காலையே கொட்டிட்டியம்மா, ஏம்மா இப்படி பண்ண? ஐயோ எனக்கு வலியே தாங்க முடியும், சுடு சுட கொட்டிட்டியே. அத்தை இல்லை தான், நான் கையில் தான் கொடுத்தேன், நீங்கள் தான் தெரியாமல் வாங்கிட்டீங்க போல இருக்குதே. என்னம்மா இப்படி சொல்கிற? கரெக்டாக தானம்மா வாங்கினேன். என் மேலே என்ன கோவமோ உனக்கு, இப்படி பண்ணிட்டியம்மா? அச்சோ அத்தை அப்படியெல்லாம் இல்லைங்க அத்தை.
என்னாச்சுமா, என்னாச்சு?
இல்லைடா காஃபி கேட்டா சரி போட்டுட்டு வாமான்னு சொன்னேன், அது கொண்டு வந்து காலில் ஊற்றிட்டாடா. தெரியாம தான் ஊற்றுனா. இல்லைங்க அது வந்து
எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அம்மா மேலே காஃபி ஊற்றிருப்பேன். உனக்கு எவ்வளோ தைரியம்? முதல்ல மன்னிப்பை கேட்டுட்டு எல்லாம் இருக்கிறதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு போ.
ஏங்க நான் கரெக்டாக தாங்க கொண்டு வந்து கொடுத்தேன், அவங்க தான் வாங்காமல் விட்டுட்டாங்க, அது கீழே கொட்டிருச்சு. இப்போ என்னை ஏங்க அது கடிக்கிறீங்க? இப்படி இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு ஏங்க இப்படி அடிச்சிங்க? தானே என் மவன் என் பக்கத்தில் தான் இருப்பான், நீ என்ன பண்ணாலும் மயங்க மாட்டான்டி. மகுடிக்கு மயங்கிற பாம்பு என் பையன்.
பெரியவங்களுக்கு பார்த்து கொடுக்கணும்னு உங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுக்கலையா? அறிவில்லை, என்னதான் வளர்த்தி வச்சிருக்காங்களோ.
இங்கே பாருங்க, நான் பண்ண தப்புக்கு எங்கள் அம்மா அப்பாவையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நான் தப்பே பண்ணல. அப்படி இருக்கும்போது என் வளர்ப்பு பற்றியெல்லாம் நீங்கள் எதுக்கு பேசணும்?
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா வளர்த்திருக்காங்க. ஒன்றுமே சொல்லி கொடுக்காம வளர்த்திருக்காங்க. ஒரு காஃபி எப்படி போட்டு கொடுக்கணும்னு கூட தெரியல. பெரியவங்களை எப்படி மதிச்சு நடக்கணும்னு கூட தெரியல. இப்படி தானே உன்னை கல்யாணம் பண்ணி வந்தனும். போ.
அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் தான் சொல்லணும். நம்பி வந்த பொண்ணை இப்படி கை நீட்டி அடிக்கலாமா? தப்பில்லை.
கை நீட்டி அடிக்கக்கூடாதுடி, கொன்னே போட்டிருக்கணும்.
போடுவையா போடுவேன். எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி.
யாரடி அப்படி நடிச்சா? நீங்கள் தாண்டி அப்படி நடிச்சீங்க.
நீங்கள் தான் அப்படி நடிச்சிங்க, நல்லவங்களாட்ட வேஷம் போட்டு நடிச்சிங்க. உங்களை நம்பி வாழ வந்த பொண்ணுக்கிட்ட இப்படி தான் நடந்துக்குவீங்களா? கொஞ்சம் கூட, அதுவும் கல்யாணமாகி வந்து ரெண்டு மூணு நாள் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுறீங்க. ஒரு காஃபி விழுந்ததுக்கா இவ்வளோ பெரிய பிரச்சனை?
ஆமாண்டி, எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும்.
இப்போ அடிச்சியே எனக்கு வலிச்சிருக்காது.
நீ சின்ன பொண்ணு தானே, எல்லாம் தாங்கிக்குவி.
உங்கள் அம்மாவும் பெரியவங்க தானே, தாங்குற வயசு தானே.
என்னடி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க முன்னா?
அப்பாடா, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு மேலே தடுக்கலைன்னா சந்தேகம் வந்துடும். டே டே வேணாண்டா, ஏன்டா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற? அப்புறம் வீட்டுக்கு வந்த பொருமகளை தப்பாக பேசுகிறோன்னு நினச்சிக்குவாங்கடா. எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணம். காஃபி கரெக்டாக வாங்கியிருந்தேன்னு இவன் இப்போ என் புருஷன் என்னை பற்றி பேசுவானா? இப்போ எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறீங்க? நான் என்ன தப்பாக பேசிட்டேன்?
எங்கள் அம்மா பேசுனதுக்கு எதுத்தா பேசுகிற?
ஏன் உங்கள் அம்மா தான் முக்கியம்னா உங்கள் அம்மா கூட இருக்க வேண்டியதானே, எதுக்குடா என்னை கல்யாணம் பண்ண? நான் சத்தியமாக இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வாக்கப்படுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல.
ஆனால் கிளம்பி போடி.
அம்மா அம்மா அப்படியெல்லாம் பண்ணாதம்மா, பேசாமல் இருமா, வந்தால் தெரியாமல் பேசுகிறாம்மா, அத்தை சொல்கிறான்ல கேளுமா, கையை விடுங்க. சீ, நீங்களாம் ஒரு மனுஷங்க. நான் இப்போது கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன். உனக்கு பொண்டாட்டி எப்போ முக்கியம் அப்படின்னு சொல்லி அருமை தெரியுதோ அப்போ வந்தால் போதும். நான் கிளம்புறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சிருங்க. என்னோடய கேரக்டர் எப்பவுமே ஒரு நெகட்டிவான கேரக்டராக தான் வருது. ஆனால் எல்லாத்தோட மனசுலேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறக்காக நான் நெகட்டிவாகவே நடிக்கிறேன், மன்னிச்சிருங்க. இன்றைக்கி எதுக்காக இப்படி பண்ணேன்னா, என் மருமக பொண்ணை குடும்பப்படுத்துகிற மாதிரி நடிக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்காக மன்னிச்சிருங்க. வேறு ஆப்ஷன் இல்லாமல் தான் நடிக்கிறேன். பாவம் எங்கள் அத்தை, வேறு ஆப்ஷன் இல்லை. இந்த மாதிரி நிறைய வீட்டில் நடக்குது. கொஞ்சமாவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்க்கும் ஒரு பர்சன்டேஜாவது சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மேலே எவ்வளோ தப்பு வேணால் இருக்கலாம், ஆனால் நம்மளை நம்பி வந்த பொண்ணு மேலே நூறு சதவீதம் தப்பு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம பெத்த அம்மா மேலேயும் நூறு சதவீதம் கரெக்டாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு பக்கமே ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சு சரிசமானமாக முடிவெடுக்கணும்.
ஆமாங்க, நம்ம ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சின்ன வயசில் வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ந்துருப்பாங்க. அவங்களும் எவ்வளோ ஆசையோடு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்க வந்து நம்மளை நம்பி வரும்போது அவங்களுக்கு ஒரு சதவீதமாவது நம்ம வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பேசுகிறதாகட்டும் என்ன வேணுமோ அது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பழகணும். ஏன்னா இப்போ இல்லை, அவங்க லைஃப் லாங் நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறாங்க இல்லையா? அதுக்காக நம்ம அம்மா பேச்சு வந்து நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும் நம்மளும் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்களும் பொசசிவ்னஸ் எல்லாம் இருக்கும். அக்கா தங்கச்சி கூட இருந்தால் எல்லா பிரச்சனையுமே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம ப்ரிஃபரன்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்து மனசையும் கோணாமல் தான் நம்ம போகணும். வேறு வழி இல்லை. நம்ம ஒய்ஃப் பண்ணுறதும் கரெக்ட் கிடையாது, அம்மா பண்ணுறதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு கிடையாது. யார் தப்பு பண்ணுறாங்களோ அந்த டைமில் அந்த பக்கம் நின்று சப்போர்ட் பண்ணி கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்து தப்பு பண்ணவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அப்படி இருந்தால் குடும்பங்களில் பிரச்சனை வராது.
ஆமாங்க, இது என்னோடய மனசை பாதித்த ஒரு விஷயத்துக்காக எடுத்த வீடியோ. ஸோ ப்ளீஸ் யாராக இருந்தாலும் கொஞ்சமாவது ஒய்ஃபுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நீங்கள் நூறு சதவீதம் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. டெய்லி ஒரு அன்பான வார்த்தை, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்கறது. அவங்க ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்கங்க. ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு தலைவலின்னு வந்து ஒரு சின்ன காஃபி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வெளியில் எங்காவது போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு பக்கத்தில் காலார நடந்துட்டு போயிட்டு வர பார்க்கு, பீச் அந்த மாதிரி தான் அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்களே ஒழிய ரொம்பலாம் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் குறையும். மூணாவது, குழந்தைங்க கூட டைம் நீங்களும் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ்னால் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் பேரண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் அப்படி புரிஞ்சுக்கிறதே இல்லை. நல்லது பண்ணால் மட்டும் ஒய்ஃப் பேரில் போடுறதில்ல, அவங்க பேரில் நம்ம பையன் என் பையன் வளர்ப்பு அப்படின்னு சொல்லி அம்மா முதற்கொண்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதுவே தப்பு பண்ணிட்டுனா உன் பொண்டாட்டியாட்டன்னு சொல்லிட்டு மாமியாரும் மருமகனும் சேர்ந்து ஒட்டுக்கா பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணும்? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அதாவது ஒரு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு நம்பி வந்தால் அவங்க அந்த பொண்ணை வந்து மக மாதிரி பார்த்துக்கிறேன்னு வாயளவில் மட்டும் சொல்லக்கூடாதுங்க, அதை செஞ்சு காமிக்கணும். அந்த மாதிரி இருங்க மாமியாரே. அப்படி இல்லைன்னா நம்ம அவங்களுக்கு பண்ணுறது பிடிக்கலைன்னா நம்ம ஒதுங்கி நிற்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப வயசுக்கேற்ற மரியாதையும் கூட. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். ரெண்டாவது, மருமக பசங்களும் கொஞ்சமாவது அனுசரித்து நடந்துக்குங்க. கொஞ்சம் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. ரெண்டு பக்கமும் மத்தள அடியாக தான் இருக்கும். ஆனால் எதாக இருந்தாலும் பார்த்து ரெண்டு பக்கமும் எது நியாயமோ அந்த மாதிரி பேசுங்க. மருமக பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், மாமியாரையும் அனுசரித்து நடந்துக்குங்க, புருஷனையும் அனுசரித்து நடந்துக்குங்க. தப்பாக இருந்தால் கேளுங்க. நீங்கள் தப்பு பண்ணால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே பொருந்துறது தான். நன்றி, வணக்கம். இது யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காக நாங்கள் சொல்லலை. பொதுவாக ஜென்ரிக்காக இருக்கிற விஷயத்தை நாங்கள் வந்து போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
பிடிக்கலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு இந்த மாதிரி ஏதாவது வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.